ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டு நைட் டின்னர் கீரை கடையல். தண்ணியை சேர்த்திட்டேன். தண்ணியில் நல்லா ஒட்டுக்கா வச்சு இன்றைக்கி விசில் விட போகிறோம். பருப்பு சேர்த்திக்கலாம். பருப்பு சேர்த்திடலாம். பருப்பு சேர்த்திட்டு காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு மிளகாய் சேர்த்திடலாம். பூண்டு, பெரிய வெங்காயம் 1, நம்ம 4 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி 4, அதையும் இதிலே சேர்த்திட்டேன். கொஞ்சமாக மஞ்சள்தூள், சீரகம் அதுவும் இதிலே சேர்த்திடலாம். தண்ணி சூடு ஏறட்டும். தண்டு கீரை, மணத்தக்காளி கீரை, சாட்னி கீரை, வயலில் என்னென்ன கீரை கிடச்சிச்சோ எல்லா கீரையும் பறிச்சிட்டு வந்தாச்சு. எனக்கு வயல் ஓனர் அம்மா ஈஸ்வரி அம்மா ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களும் பிச்சு கொடுத்தாங்க. அவங்களுக்கு ஒரு thanks. இன்றைக்கி அவங்க பிச்சு கொடுத்ததுனால தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் கீரை குழம்பு ரெடி ஆகுது. அதை நல்லா ஒரு அமுத்து அமுத்து விட்டு குக்கரில் மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டுக்கலாம். மூடி போட்டுக்கலாம். அவங்க கள்ளக்காய் வேர்க்கடலை தோட்டத்துலேருந்து தான் எனக்கு இன்றைக்கி கீரை பறித்து கொடுத்தாங்க. ஒரு 3-4 விசில் வரட்டும். நல்லா ஒரு 4 விசில், இப்போ வந்து 5வது விசில். ஸ்டவ் அணைச்சிடலாம். ப்ரெஷர் போயிடுச்சு. குக்கர் திறந்துக்கலாம். ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி டேஸ்ட் பண்ணிக்கலாம். ப்ரெஷர் பிடிங்கிட்டேன் விசில். கீரை வெந்துருச்சு, பருப்பும் வெந்துருச்சு, கீரை வெந்துருச்சு. தண்ணியை நல்லா க்ளீனாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடலாம். சாம்பாருக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இவனை கடைஞ்சிடலாம். கொஞ்சம் சொன்ன பேச்சு கேட்க மாட்டான், நம்ம தான் கேட்க வைக்கணும்னு நல்லா மசிச்சிடலாம். சட்டி இருந்தால் நல்லா சொன்ன பேச்சு கேட்கும், குக்கரில் கொஞ்சம் கேட்குறதில்ல இவங்க.
இப்படி அப்படியே நல்லா கடைஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். மிக்சிலெல்லாம் போட்டால் டேஸ்ட் வராது, கடைஞ்சால் தான் டேஸ்ட் கிடைக்கும். இந்த பச்சை மிளகாய் இருக்கான் பாரு, அங்கங்கே போய் ஒளிஞ்சிக்குவான். பார்த்து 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 கொஞ்சம் மசிச்சுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நல்லா மசிச்சாச்சு. தண்ணி சேர்த்திடலாம். கீரை தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது, சத்து ஃபுல்லாக அதில் தான் இருக்குது. நல்லா ஒரு தொலைவு தொலைவிட்டு தாளிப்பு பார்த்துடலாம். தாளிப்புக்கு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் நல்லா சூடு ஏறட்டும். எண்ணெய் சூடு ஏறிடுச்சு. கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே 2 வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். அதுலேயே சும்மா தாளிப்புக்கு. சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம் தட்டி அதிலே சேர்த்திக்கலாம். பூண்டு தட்டி அதிலே சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை நல்லா இந்த வெங்காயமும் பூண்டும் வணங்கட்டும். நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம தாளிப்பு சேர்த்திடலாம். தாளிப்பு சேர்த்தியாச்சு. என்னோடய ஸ்டைலில் கீரை குழம்பு ரெடி ஆயிருச்சு. என்னோடய ஸ்டைலில் கீரை குழம்பு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். நைட் டின்னருக்கு நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை சமைங்க, ருசிங்க. பாய். நல்லா சூடு சூடாக சாதம், சூடு சூடாக கீரை குழம்பு. இதுதான் இன்றைக்கி எங்கள் கீரை குழம்பு. எனக்கு வந்து கீரை குழம்பு நிறைய பிடிக்கும். தாராளமாக சேர்த்திட்டு சாப்பிடுவேன். தாராளமாக சேர்த்திட்டு நல்லா சூடாக இருக்குது. உக்காந்து மழை பெஞ்ச குளிருக்கு ஓரமாக உட்காந்து சைலண்ட்டாக சாப்பிட வேண்டியது தான். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி வயலில் பிச்சுட்டு அந்த கீரை சமைச்ச அனுபவம் தான் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.